இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கும் தொடர்ந்து ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு பற்றி பேசப்போகிறோம். இதனால் பரவசமடைகிறீர்கள் என்ற அறிவேன். தொடர்ந்து நல்லதையே சரியானதையே செய்து கொண்டு இருப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி இன்று நாம் பேசப்போகின்றோம். நான் மக்களிடம் பொதுவாக சொல்வதுண்டு, தொடர்ந்து நாம் தவறு செய்ததால் தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குள் விழுந்து கிடக்கின்றோம். ஆக ஒரு முறை நல்லது செய்து விடுவதால் நம் வாழ்க்கை மாறிவிடுவதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் நன்மை செய்ய வேண்டியது அவசியம். ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாடு பற்றி பேச இருக்கின்றோம். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஆறு வசனம் பன்னிரண்டு. இன்று நாம் வாசிக்கப் போகும் சில வசனங்கள் எனக்கு பிடித்தவை, அதிக அர்த்தம் நிறைந்தவைகள். சுவாரஸ்யமான வாக்கியத்தை பவுல் சொல்கிறார். அவர் சொல்கிறார், அனைத்தையும் அனுபவிக்க எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எல்லாம் பயனுள்ளதல்ல, பிரயோஜனமும் ஏற்றதாகவும் இருப்பதில்லை, மற்றவற்றை விட லாபம் நிறைந்ததாய் இருப்பதில்லை. நியாயமாய் அனைத்தையும் அனுபவிக்கலாம், ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன், கீழ்ப்பட்டிருக்கவும் மாட்டேன். பவுல் சொல்கிறார், வேண்டுமென்றால் கேசரி சாப்பிட உரிமை உண்டு, ஆனால் அதற்கு நான் அடிமையாகிவிட மாட்டேன். பெப்சி குடிக்க அதிகாரம் உண்டு, ஆனால் அதற்கு நான் அடிமையாகிவிட மாட்டேன். பொழுதுபோக்கு காரியங்கள் அனுபவிக்க உரிமை உண்டு, ஆனால் அதற்கு அடிமையாகிவிட மாட்டேன். அனைத்தையும் செய்ய அதிகாரம் உண்டு என்கிறார். உங்களுக்கு நான் முக்கியப்படுத்த விரும்பும் குறிப்பு, மீதமுள்ள நேரத்தை அதிகமாக இதை விளக்கி சொல்லவும் உங்களுக்கு புரிய வைப்பதிலும் செலவிடப் போகிறேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். பல காரியங்களை நாம் செய்தாலும் உலகத்தோடு இணங்கி போனாலும் கூட பரலோகத்திற்கு சென்று விடுவோம். ஆனால் சொர்க்க பயணத்தில் ஆனந்தமாக இருக்கிறோமா என்பதே முக்கிய கேள்வி. கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் அநேகர் இருக்கின்றார்கள். இயேசுவே தெய்வம் என்று மெய்யாகவே நம்புகிறார்கள். பரலோகம் போவதற்கு அவர் மட்டுமே வழி என்றும் நம்புகிறார்கள். சரியான உபதேசம் உண்டு. கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்கள், ஆனால் வாழ்வில் பிரச்சனைகள், வாழ்க்கை சீர்குலைந்து போய் நான் கிறிஸ்தவன், கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று நாம் சொல்வோம் என்றால் பிரச்சனைகள் நிறைந்த நம்முடைய வாழ்வு நல்ல சாட்சியாக இருக்க முடியாதே. ஏற்கனவே வாழ்க்கை உடைந்து போனவர்கள் இன்னொரு உடைந்து போன வாழ்க்கையை விரும்புவதில்லையே. நம் சந்தோஷத்தை நாம் பார்க்க வேண்டும், நமது சமாதானத்தை பார்க்க வேண்டும், நாம் வெற்றியோடு இருப்பதை காண வேண்டும். அப்படியானால் நமக்கு பிரச்சனையே இருக்காது என்பதல்ல, பிரச்சனைகள் இருந்தாலும் வெற்றியோடு இருக்கலாம். பவுல் சொல்கிறார், இவை அனைத்தின் மத்தியிலும் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவராய் இருக்கின்றோம்.
ஆக அவர் என்ன சொல்ல வருகிறார்? எனக்கும் பிரச்சனை உண்டு, நன்றாகவே இருக்கிறேன். இதுதான் இதனுடைய முழு விளக்கமாகும். எனக்கு பிரச்சனை உண்டு, ஆனாலும் தீய சுபாவம் கொள்ள மாட்டேன். எனக்கு பிரச்சனை உண்டு, ஆனால் அதற்காக உன்னை அவமானப்படுத்த மாட்டேன். எனக்கு பிரச்சனை உண்டு, அதற்காக மன அழுத்தம் அடைந்திட மாட்டேன். பிரச்சனை உண்டு, அதற்காக சுயபிரதாபத்தில் விழுந்து விட மாட்டேன். எனக்கு பிரச்சனை உண்டு, என் பாரத்தை தேவன் மீது வைத்துவிட்டு தேவ காரியங்களை செய்ய போகின்றேன். இப்படித்தான் பிறரை ஈர்க்க முடியும். அவர்கள் நினைப்பார்கள், என் தெய்வமே, உன் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும், உன்னால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது? நாம் சொல்வோம், ஆமாம், இயேசு என்னில் வாழ்வதனால் அப்படி இருக்க முடிகிறது. ஆக அந்த இயேசுவை பற்றி சொல்லுங்களே. நாம உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், இப்படியே வாழ்வதை விட்டு விடுங்கள். இன்னும் சாமானிய சாதாரண மக்களாக வாழ்வதை நிறுத்திவிட்டு அவசியமாய் செய்ய வேண்டியதை தேவன் கோபமடையாத படிக்கு எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து விடுங்கள். நான் பேசுவது எத்தனை பேருக்கு புரிகிறது? மேன்மையானவர்களாக இருக்க தேர்வு செய்பவர்களும் அதற்கான விலைக்கிரயம் செலுத்துகின்றவர்களும் தேவை. கூடுதலாக ஒரு மைல் தூரம் போகின்றவர்கள் மட்டும் மேன்மையானவர்கள் அல்ல. யாரும் பார்க்காத போதும் நல்லதை செய்பவர்கள்தான். நல்லது சரியானது என்பதனால் மட்டுமே ஒன்றை செய்வார்கள். பிறரை நன்றாக நடத்துவார்கள். அற்ப ஆவி கொண்டு சக கிறிஸ்தவர்களோடு அற்பமாய் நடந்து கொள்பவர்களை நான் வெறுக்கிறேன். காரில் வசன ஸ்டிக்கரை ஒட்டிக்கொண்டு சாலை போக்குவரத்து நெரிசலில் போகும்போது பொறுமையின்றியும் எரிச்சல் அடைந்தும் வாகனத்தை அப்படியும் இப்படியும் ஓட்ட வேண்டாம். என்ன வண்டி ஓட்டுற, ஓரமா போயேன், உனக்கு என்ன பைத்தியமா, வழிவிட்டு போக மாட்டியா? எதை பற்றி பேசுகிறேன் புரிகிறதா? நீங்கள் இப்படி செய்ய மாட்டீர்கள் என்று அறிவேன் இல்லையா? ஆமென். நமக்கு தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் பிறரை நன்றாக பாவிக்கும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். நட்பாக பழக ஒழுக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். வேதம் சொல்கிறது, நட்பாயிருங்கள். தன்மையாக நடக்க வேதம் சொல்கிறது. அனைவரும் வெவ்வேறு சுபாவம் உடையவர்கள். என் சுபாவம் இப்படித்தான். அறியாதவர்களிடம் பேசாமல் இருக்கவே விரும்புவேன். நான் அப்படித்தான். லிப்டில் போகும்போது கூட யாரிடமும் பேச மாட்டேன். ஏனென்றால் எனக்கு அவர்களை தெரியாது. நான் உண்மையை சொல்லுகிறேன். ஆனால் ஒரு காரியம், நட்பாய் பழகும்படி வேதம் சொல்வதை நான் வாசித்த பிறகு நான் நினைத்தேன், உனக்கு தெரியுமா ஜாய்ஸ், நீ நட்பாய் நடந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் அனைத்தும் நாம் விரும்புகிறதாக இருக்க தேவையில்லை. வேதம் சொல்வதை மட்டும் பார்த்து அதை செய்து விடுவேன். கொஞ்ச காலத்திற்கு பிறகு அதை விரும்பி விடுவேன். இன்னும் எளிதானதாக அது எனக்கு மாறிக்கொண்டே இருந்தது. உற்சாகமூட்டும் சுபாவம் என்னிடம் இல்லை. உண்மையை தெரிந்து கொள்ள விரும்பினால் முறையிடுவதுதான் எனது சுபாவம்.
நீங்கள் நினைக்கலாம், ஊருக்கெல்லாம் போதிக்கிறீங்க, நீங்க எப்படி இப்படி இருக்கலாம் என்று. ஆனால் ஒரு சில பகுதிகளில் எளிதாக செயல்படுவது நம் இயற்கை தன்மையாக இருப்பதே இல்லை. மாம்சத்தை பின்பற்றினால் அந்த பகுதிகளில் பாவத்தில் தான் நாம் நடப்போம். ஆனால் நமக்கு சௌகரியமாக இருக்கிறதா இல்லையா என்று பார்க்காமல் சரியானதை செய்வேன் என்று தேவ வல்லமையால் தீர்மானிப்போம் என்றால் தான் பலவீனத்தை மேற்கொள்ள முடியும். என்னுடைய இயற்கையான சுபாவப்படி நான் எப்படிப்பட்ட நபர் என்றால், அதோ அந்த சுவரொட்டி அங்கே மாட்டி வையுங்கள், நீ இதை செய்யணும், நீ அதை செய்யணும், இது என்னாச்சு அது என்னாச்சு, அது இயற்கை. இப்போது நான் அப்படி இல்லை. ஏனென்றால் மக்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும், அவர்களை இழிவுபடுத்தவே கூடாது. மக்கள் நல்ல உணர்வை அடைய வேண்டும். சமீபத்தில் என் மகள் ஒருத்தி சொன்னது மிக அருமையானது. எல்லா குடும்பத்திலேயும் சில மர்மமான பிரச்சனைகள் நிச்சயமாக வரத்தான் செய்யும். எங்கிருந்து இந்த பிரச்சனை வந்தது? நம்முடைய பிள்ளைகள் வளர்ந்து பெரியவரான பிறகு சின்ன சின்ன காரியங்கள், கோபம், பொறுமையின்மை போன்ற காரியங்களை நம் பிள்ளைகளில் நாம் காணும்போது எப்படி நினைக்கிறோம்? ஐயோ, இது என்னுடைய தவறா? செய்ய வேண்டிய ஏதாவது ஒன்றை நான் செய்யவில்லையா? நான் செய்யாத ஒன்றை செய்திருக்க வேண்டுமா? சமீபத்தில் நான் என் மகளிடம் கேட்டேன், இதை அதை இதை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய்? அதை பற்றி என்ன நினைக்கிறாய்? அவள் சொன்னாள், இது தெரியுமா, பின்பாக சென்று எங்கு பிழை நடந்தது என்றும் அபிமானிக்கவே இல்லை. முக்கிய குறிப்பது, உங்களால் இயன்றதை இயன்ற மட்டும் செய்துள்ளீர்கள். அதுவும் நீங்கள் இருந்த பிரச்சனையின் மத்தியில், அனுபவித்த வேதனைகளின் மத்தியிலும் இப்படி நீங்கள் செய்தது அபூர்வம். எனவே மறுபடியும் அதன் காரணங்களை அறிய முயல்வது அவசியமற்ற ஒன்று. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஒரு சிலர் என்ன செய்வார்கள் தெரியுமா? நான் என்ன செய்திருப்பேன் என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் தான் செய்திருப்பீர்கள் என்ற உறுதியோடு பத்து காரியத்தை உங்கள் மீது வைப்பார்கள். ஏனென்றால் தவறு உங்களுடையது என்று சொல்வதற்கு இப்போது அவர்களுக்கு தருணம் கிடைத்து விடுகிறது. ஒருவரை ஒருவர் ஊக்கப்படுத்துவதற்காகவே நாம் வாழ்ந்தால் என்ன? இன்னும் பலருக்கு ஆசீர்வாதமாகவும் பக்தி விருத்தியும் உற்சாகமும் கொடுக்கின்றவர்களாகவும் வாழ்ந்தால் என்ன? <laughs> நான் அனைத்தும் அனுபவிக்க முடியும் உரிமை இருக்கிறது. ஆனால் அனைத்தும் லாபமாய் இருக்காது. நீங்கள் கோபமாக இருக்கலாம், இருதயத்தில் மன்னியாமை கொண்டும் இருக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? பரலோகத்துக்கு நீங்கள் போய்விடலாம், ஆனால் நல்ல வாழ்க்கை வாழ முடிவதில்லை. ஏனென்றால் உங்கள் வாழ்வை நீங்கள் விஷமாக்குகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, தேவன் நம்மை செய்ய சொல்கிற அனைத்தும் நமது நன்மைக்காகவே செய்ய சொல்கிறார், அவருக்கல்ல. நீங்கள் பிறரை மன்னிப்பது தேவனுக்கு லாபம் இல்லை. பாதி நேரம் மற்றவர்களுக்கும் உங்கள் மன்னிப்பு வேண்டியது இல்லை, உங்களுக்கே அது தேவை. நீங்கள் கோபமாய் இருப்பதையும் அறியார்கள், உங்களுக்கு தீமை செய்ததையும் அவர்கள் அறியார்கள்.
சரியானது என்பதற்காகவே சரியானதை நாம் செய்ய வேண்டும். தவறான சிந்தனைகள் செய்தாலும் கூட பரலோகம் போகலாம். பணத்தையும் நேரத்தை வீணாக்கினாலும் பரலோகம் போய்விடலாம். பொறாமை, சுயநலம், சுயபிரதாபம் கொண்டு நாளை வீணாக்கினாலும் பரலோகம் போய்விடலாம். இன்னும் பல காரியங்களை செய்தாலும் பரலோகம் போய்விடலாம். ஆனால் ஒரு மேலான வாழ்விற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். ஆமென். அதிசிறந்த விதத்திலே இயேசுவை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அழைக்கிறார் என்று நினைக்கின்றேன். ஒன்று கொரிந்தியர் பத்து வசனம் இருபத்தி. முன்பு நான் சொன்னதையே அவரும் இங்கு சொல்கிறார். சற்று வித்தியாசமாக சொல்கிறார். அவ்விரண்டையும் நீங்கள் காண விரும்புகிறேன். அனைத்திற்கும் உரிமை உண்டு, அனுமதி உண்டு. நமக்கு பிரியமானதை செய்ய நமக்கு உரிமை உண்டு. அது பயமுறுத்துகிறது. ஆனால் அனைத்தும் லாபமானது அல்ல. அனைத்தும் பிரயோஜனமாயும் நிறைவாகவும் இருப்பதில்லை. எனக்கு சுதந்திரம் உண்டு, ஆனால் அவைகளால் நாம் வளர முடியாது. சுபாவத்தில் ஆவிக்குரிய பக்தி விருத்தி அடையவும் முடியாது. அதாவது பவுல் சொல்கிறார், பல காரியங்களை நான் செய்ய சுதந்திரம் உண்டு, நான் பரலோகம் போவதை அது தடுப்பதில்லை. ஆனால் எனக்கு உதவாத காரியத்தை நான் செய்யப் போவதில்லை. அது உங்களுக்கு பயனில்லை என்றால் நான் அதை செய்ய மாட்டேன். என் குணாதிசயத்தை அது மேம்படுத்தாவிட்டால் அதை நான் செய்ய மாட்டேன். நான் பக்தி விருத்தி அடைய உதவாவிட்டால் நான் அதை செய்ய போவதில்லை என்று சற்று கற்பனை செய்து பாருங்கள். நாம் இப்படி சொன்னால் நம் வாழ்வில் என்ன ஆகும் என்று. இன்று முதல் எனக்கும் மற்றவர்களுக்கும் பிரயோஜனமானதை மட்டுமே நான் செய்ய போகின்றேன். என்னால் முடிந்த உதவியை மற்றவருக்கு செய்யப் போகிறேன். நம் மாம்சம் நிச்சயம் வெடித்துவிடும் இல்லையா? மார்க் எட்டு முப்பத்தி நான்கு இயேசு சொல்கிறார், என் சீடராக இருக்க விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து உன் ஆசாபாசங்களையும் சுயத்தையும் வெறுத்து உன் சிலுவையை எடுத்து என்னை பின்பற்று. சுய கட்டுப்பாடு இல்லை என்றால் இப்படி செய்ய இயலாது. தினமும் பல முறை நம் விருப்பத்தை மறுக்க வேண்டியது மிகவும் அவசியம். தினமும் பலமுறை உங்கள் ஆசைகளை மறுக்கின்றீர்களா? நம்மை நாமே நிச்சயமாக மறுக்க வேண்டும். தேவைப்பட்டால் வாயை திறந்து சத்தமாகவே சொல்ல வேண்டும். இல்லை, இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன், நான் அதை சாப்பிட மாட்டேன், எனக்கு பசிக்கவே இல்லை, அதை செய்ய மாட்டேன். இல்லை, செலவு செய்ய யாரும் இல்லை, எனவே கடைகளுக்கு சென்று வேடிக்கை பார்க்கவும் மாட்டேன். வீட்டில் இருந்து வீட்டை சுத்தம் செய்ய போகின்றேன். இல்லை மாம்சமே, அடங்கு, வேண்டாம், இல்லை. இதோ நாமே நம்மிடம் பேசிக்கொள்ளலாம். பிரயோஜனமானவற்றை நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளலாம்.
பாரங்கள் நம்மை அழுத்தும் போது மூச்சுக்கு மூச்சு முறையிட்டுக் கொண்டு அலைய வேண்டாம். அம்மா, எனக்கு இப்பெல்லாம் மிட்டாய் சாப்பிடணும், எனக்கு வேணும் வேணும், நான் ஹவாய் போகணும்னு விரும்புகிறேன், இங்கேருந்து தப்பி ஓடிடணும். நம்மிடம் பேசிக்கொள்ளலாம், ஆனால் சில சமயம் நம்மிடம் சரியானதை சொல்லிக் கொள்வோம். பயிற்சி செய்ய வேண்டும். சொல்லுங்கள் வேண்டாம். சில காரியத்தில் இருந்து மற்ற காரியத்திற்கு ஒழுக்கப்படுத்த திறமை வேண்டும். பத்து காரியங்களை விரும்பலாம், ஆனால் அவற்றில் சிறந்ததை கண்டுபிடித்து அதில் முழு முயற்சியை செலவிட வேண்டும். ரோமர் ஆறு வசனம் இரண்டு, பாவத்திற்கு மரித்த நாம் இனி எப்படி அதிலே பிழைப்போம்? எனக்கு இது மிக முக்கியமான வசனம். நீங்களும் இதை புரிந்து கொள்வீர்கள் என்றால் இன்று நான் பேசுகிற காரியத்தையும் புரிந்து கொள்வீர்கள். நன்றாய் கவனியுங்கள். வேதம் இப்படி சொல்லவில்லை, பாவம் மரித்தது, பாவத்திற்கு மரித்து என்று சொல்கிறது. அதாவது பாவம் உயிரோடு இருக்கிறது, சாத்தானும் உயிரோடு இருக்கிறான். நமக்கு எல்லாவித சோதனைகள் வருவது இயல்பான ஒன்றே. பிசாசு தொந்தரவு செய்ய முடியாத நிலையை நாம் அடையப்போவதில்லை. இனி சோதனை வராது என்று சொல்லக்கூடிய நிலையை அடையப்போவதும் இல்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, நாம் பாவம் செய்ய தேவையில்லை, ஏனென்றால் பாவத்திற்கு நாம் மரித்தோம். அப்படி என்றால் என்ன? நமக்குள்ளே ஆழமாக ஒரு பகுதி இருக்கின்றது. அது மறுபிறப்படைந்த பகுதி, இயேசு வசிக்கும் பகுதி. அது அது சரியானதையே செய்ய விரும்பும், தவறானதை செய்ய அது விரும்புவது இல்லை. என்னை பிரச்சனைக்குள்ளாக்கும் அனைத்திற்கும் மரித்து விட்டது எனது நிஜ வாழ்வு. அதை செய்ய விருப்பமில்லை. எனவே பவுல் சொல்கிறார், எனக்கு என்ன ஆயிற்று? நான் செய்ய விரும்புவதை செய்ய முடிவதில்லை, நான் செய்ய விரும்பாதவற்றையே செய்து விடுகின்றேன். ஏன் இப்படி செய்கின்றேன்? நான் ஏன் இப்படியும் அப்படியும் இருக்கிறேன்? ஒரே சமயத்தில் நம்மில் ஒரு பாதி நன்மை செய்ய விரும்புகிறது, மறு பாதியோ தீமையே செய்ய விரும்புகிறது. உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெரியவர் நமக்குள் வாழ்கிறார். தேவன் நம்மை ஒன்று செய்ய சொன்னால் அதை செய்ய தேவையான கிருபையையும் அளிப்பார். எனக்கு பிடிக்காத காரியங்கள் ஏதாவது நடந்தால் அதை பற்றி பேச என் வாயை திறவாமல் இருப்பது எனக்கு மிக கடினமான காரியமாகும். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நான் பேசாமல் இருப்பதால் பல பிரச்சனைகளை தவிர்க்க முடிகின்றது. நான் சொல்வது என்னவென்று தெரியுமா? நானே என்னிடம் சில சமயம் இப்படி சொல்லிக் கொள்கிறேன், ஜாய்ஸ், நீ வாயை மூடு, பேசாதே, வாயை மூடு, பேசாமல் இருக்கும் நேரம் இது, இதற்கு மேல் ஒரு வார்த்தையும் பேசாதே. இந்த ஆலோசனையை உங்களில் சிலரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். வசனம் ஆறு, நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாத படிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவர் சொல்கிறார், பாவத்திற்கு மரித்த எனது இந்த பகுதி, இந்த பகுதி பலமுள்ளதாக இருக்கலாம். இது ஒரு புதிய பகுதி. சுயத்தை வெறுத்து தேவனுக்கு இணங்குவேன் என்றால் என்னுடைய சரீரம் பாவ கருவியாக இனி பயன்படுவது கிடையாது.
நம்முடைய சரீரம் மூலமாக சாத்தான் கிரியை செய்ய விரும்புகிறான். பழகின காரியங்களையே நம் சரீரம் நாட அறிந்திருக்கும். அடிக்கடி நான் ஒரு கதையை சொல்வேன், இப்போது அது நினைவுக்கு வருகிறது. சாக்லேட் பூசப்பட்ட கடலை எனக்கு பிடிக்கும், வாங்கி கொடுத்து விடாதீர்கள் ப்ளீஸ். இதை டிவியில் பார்ப்பவர்களும் சாக்லேட் கடலையை வாங்கி அனுப்ப வேண்டாம். எனக்கு பிடித்தது, ஆனால் தேவையானதல்ல. ஒரு முறை இப்படி ஒருவர் எனக்கு வாங்கித்தர நான் அதை என் வீட்டில் ஒளித்து வைத்துக் கொண்டேன். சாக்லேட்டை மறைத்து வைத்தால் கட்டாயமாக பிரச்சனை வரும் என்று நாம் அறிவோம். என் குடும்பத்தில் வேறு யாரும் அதை சாப்பிடக்கூடாது என்பதால் அதை ஒளித்து வைத்தேன். கடலை திருடர்கள் மறைத்து வைத்து தினமும் இரவு சாப்பிட்ட பிறகு இதிலிருந்து ஒன்று மட்டும் சாப்பிடலாம் என்று தீர்மானித்திருந்தேன். ஆக தினமும் இரவு சாப்பிட்ட பின் யாராவது என்னை பார்க்கிறார்களா என்று நோட்டமிட்டு மறைத்து வைத்த சாக்லேட்டை எடுத்து சாப்பிடுவேன். ஒரு சில இரவுகள் கழித்து மாம்சம் சொன்னது, இரண்டு சாக்லேட் வேண்டும். இன்னும் சில இரவுகள் கழித்து மூன்று சாக்லேட் வேண்டும் என்றது. பிறகு ஒரு இரவு கவனித்தேன், நம்முடைய மாம்சம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை கற்றுக்கொண்டேன். நாம் எதை கொடுக்கின்றோமோ அதற்காக நம்முடைய மாம்சம் அலையும். ஆக மாம்சத்திற்கு ஒன்றை கொடுப்பதை நிறுத்தினால் அது பழகியது வேண்டும் என்று அடம்பிடிப்பது இயற்கைதான். ஏனென்றால் எது அதற்கு கிடைத்ததோ அதையே அது நாடுவதால். எனவே முப்பது நாட்கள் அதை நாம் கொடுக்காமல் விட்டுவிட்டால் அதற்கு மேல் அது வேண்டும் என்று மாம்சம் அடம்பிடித்து கேட்காது. ஆமென். நான் கேட்டது கிடைக்கலன்னா நான் மரித்து போவேன். இல்லை, சாக மாட்டீர்கள். முப்பது நாட்களின் முடிவில் புதிய பழக்கத்தோடு இருப்பீர்கள். ஆமென். ஒரு நாள் இரவு உணவை சற்று அதிகம் சாப்பிட்டேன். அதனால் சாக்லேட் கடலை சாப்பிட முடியவில்லை. அதை சாப்பிடவே பிடிக்காததை போலாகிவிட்டது. ஆனால் மாம்சம் கேட்டது, அந்த கடலையை கொடு, சாக்லேட் கடலையை தா. நான் நினைத்தேன், இது முட்டாள்தனம். வயிறு நிரம்பிற்று, தூக்கம் வருகிறது, இப்போது போய் சாக்லேட் கடலை கேட்கிறதே. ஹல்லேலூயா. நம்ம ஆசைகளை மறுக்க வேண்டும். ஊ ஹல்லேலூயா. வசனம் பன்னிரண்டு பதிமூன்று.
ஆகையால் நீங்கள் உங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவும் அழிவுக்கும் ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் குடிகொண்டு அடக்கி ஆளாதிருப்பதாக. ஆக நீங்கள் உங்கள் அவயங்களை அநீதியின் ஆயுதங்களாக, கருவிகளாக பாவத்திற்கு ஒப்பு கொடுக்காமல் உங்களை மரித்தோரில் இருந்து பிழைத்தவர்களாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்து உங்களுடைய சரீரத்தின் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக, கருவிகளாக தேவனுக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுங்கள். ஆமென். இன்று நிகழ்ச்சியை நிறைவு செய்ய நான் கொடுக்க விரும்பும் சிந்தனை மிக எளிது, ஆனால் ஆற்றல் மிக்கது. கர்த்தர் உன்னை நேசிக்கிறார் என்பதை கேட்க வேண்டியுள்ள ஒருவர் இப்போது என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆம், அவர் உம்மை நேசிக்கிறார். கடவுள் உலகம் முழுவதையும் நேசிக்கிறார், எல்லோரையும் நேசிக்கிறார். ஆனால் தேவன் உம்மை நேசிக்கிறார். அவர் அன்பு நிபந்தனையற்றது. அதை நீங்கள் சம்பாதிக்கவோ தகுதியோடு இருக்கவோ தேவையில்லை. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு ஊழியமாற்ற அனுமதித்தால் உங்கள் வாழ்க்கைக்கு அது சுகம் கொண்டு வரும். உங்களை நீங்கள் சீரான விதமாக நேசிக்க துவங்க முடியும். அதன் பின் தேவ அன்பு உங்கள் வழியாக பிறருக்கு பாயும். நினைவில் கொள்ளுங்கள், தேவன் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்கள் வாழ்க்கைக்கென்று அவர் மகத்தான திட்டம் வைத்துள்ளார். இன்று நீங்கள் இது போன்று பலமுறை சொல்லுங்கள், கர்த்தர் என்னை நேசிக்கிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R G log on செய்யுங்கள்.